Grandma's Time Mallika விஜயகாவின் அன்பு வணக்கங்கள். பண்ணை வீட்டில் இன்றைய அறுவடை. ஒன்று கொய்யாப்பழம். இது பண்ணை வீட்டில் காய்ச்சது. இந்த கொய்யாப்பழம்னா உள்ளுக்குள்ளே வந்து நல்ல சிவப்பு சிவப்பு கொய்யா. இது எங்கள் அம்மா வந்து எவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் ஆற்றுல நட்டுட்டு போனால் அந்த சிவப்பு கொய்யா இப்போ காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. அதுலேருந்து ஒரு பழம் எடுத்து ஒரு சாம்பிளுக்காக உங்களுக்கு வச்சுருக்கேன். இது திறந்தால் நல்ல சிகப்பு கலராக ரொம்ப அழகாக இருக்கும். பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் சுவையாக இருக்கும். அடுத்தது நெல்லிக்காய். அரிநெல்லிக்காய் நிறைய காய்ச்சிருக்குன்னு உங்கள்கிட்ட காமிச்சேன்ல, அதில் ஒரு சிறு பகுதி மட்டும் நான் இப்போ எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் நிறைய மரத்தில் இருக்குது. யாராவது வந்தீங்கன்னா கூட நீங்கள் பறிச்சுக்கோங்க. அது போக மாங்காய். மாங்காய் அப்படி கையை நீட்ட கூட வேண்டாம், அவ்வளோ கிட்டக்க இருக்குது. அதனால் மாங்காயும் பறித்து வச்சுருக்கேன். வரீங்களா எல்லோரும்?